வணக்கம், வாழ்க வளமுடன். புத்தக வாசிப்பை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். பிப்ரவரி மாதம் என் கூட யாரெல்லாம் சேர்ந்து பசி படிக்க போகிறீங்கன்னு கேட்டேன். கை தூக்குங்க. என் கூட உங்களோட படிக்கும் ஆர்வத்தை ஷேர் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி எண்டில் நீங்கள் படித்ததெல்லாம் எனக்கு சொல்லுங்கள். நம்ம கொஞ்சம் ஒரு சின்ன ஹெல்த்தி டிஸ்கஷன் பண்ணிக்குவோம். யார் நிறையா படிச்சிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்குவோம். ஓகே, படிக்கணுங்கிற ஆர்வம் எனக்குள்ளே வரணும், அந்த ஆர்வம் உங்களுக்குள்ளேயும் வரணுங்கிறதுக்கு தான் இந்த முயற்சி. வாங்க வாசிக்கலாம். தலைப்பு நல்லா இருக்கு இல்லையா? ரைட், பார்ப்போம். இணைய உலகில் யாராவது புத்தக வரிகளை பதிவிட்டால் ஆச்சரியமாக இருக்கும். இதுவரை படிக்காத புதிய வரிகளை பார்த்தால் எங்கிருந்து இந்த வரிகள் பிடிக்கிறார்கள் என்று ஒரு ஃப்ளாஷ் வந்து போகும். எல்லாவற்றுக்கும் லைக் இட்டுக்கொண்டு நானும் ஒரு காலத்தில் வாசித்தேன் என்று மற்றவரிடம் கூறி நம் குற்ற உணர்வுக்கு ஒரு ஒப்பனை செய்வோம். இருப்பினும் உள்ளூர நம் நம் தகுதியை உணர்த்த ஒரு ரகசியமாய் முயற்சி செய்யலாம். அதாவது நாட்குறிப்பு எழுதலாம். சிறுதுளி பெருவெள்ளம் என்பது நீருக்கு மட்டுமல்ல, நம் அறிவுக்கும் நாள்தோறும் கண்ணில் படும். நல்லது ரசித்து வரிகள் அறிஞர்களின் கருத்தை நாட்குறிப்பேட்டில் எழுதலாம். ஆரம்பத்தில் சற்று கடினமாக தோன்றினாலும் பின்னாளில் ஒரு அறிவு புதையலை கட்டமைக்கிறோம் என்பதை உணர்ந்தால் மிகுந்த ஈடுபாட்டுடன் செய்யலாம். நாளிதழில் வெளியாகும் சில கட்டுரைகளில் யோசிக்க வைக்கும் பேராகிராஃப் வந்தால் உடனே இதில் குறித்து வைத்து கொள்ளலாம். இ புக் திறந்து பார்க்கலாம். இ புக் என்னும் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்தவுடன் நாமும் ஒரு இலக்கியவாதியாக ஒரு நம்பிக்கை வரும். அது நிறைவேறும். அதில் வரும் அத்தனையையும் பதிவிறக்கம் செய்வோம். பதிவிறக்கம் செய்தாலே பாதி படைப்பாளன் ஆனது போல் உள்ளூர ஒரு உணர்வு சுரக்கும். அதை உண்மை என சொல்லும். அப்படி டவுன்லோடு செய்து மெமரி கார்டு நிரம்பிய புத்தகங்களை மறுமுறை திறந்து பார்ப்பது அரிதினும் அரிதாய் இருக்கும். இனி அவ்வாறு செய்யாமல் ஓய்வு நேரத்தில் நெட் ஆன் செய்யாமல் இ புக் படிக்க நேரம் ஒதுக்கலாம். பிடித்த வரிகளை இணையத்தில் பதிவிடலாம். இது நம்மோட மதிப்பையை உணர்த்தும், வாசிக்கும் நண்பர்கள் வட்டத்தை அதிகப்படுத்தும். நூலகம் செல்வது சாலவும் நன்று. நம்ம ஊரில் கண்டுகொள்ளப்படாத இடங்களில் நூலகமும் ஒன்று. வாசிப்பில் தனித்துவம் பெற முதலில் இங்கு உறுப்பினராக இருக்க வேண்டும். பதினைந்து நாளில் திருப்பித் தர வேண்டும் என்ற காலக்கெடு உள்ளதால் விரைவில் படித்து கொடுக்க வேண்டிய பொறுப்புணர்ச்சி வரும். குறிப்பாக புத்தகம் தேர்ந்தெடுக்கும் பயிற்சியை நூலகமே தரும். அட்டையை மட்டும் பார்த்து எடுப்பது, தலைப்பை பார்த்து தேர்ந்தெடுப்பது என அத்தனை அனுபவம் புதிய புத்தகம் வாங்கும்போது நிச்சயம் உதவும். தற்போது வெளிவராத புத்தகங்கள், பழமையான பல அரிய புத்தகங்களை வாசிக்க உதவும். ஆண்டு கட்டணம் மட்டுமே உண்டு என்பதால் இதில் சேர்ந்து பயன்பெறலாம். நேரம் இருப்பின் அங்கேயே அமர்ந்து குறிப்புகளும் எடுக்கலாம். கேள்விப்படாத இலக்கிய இதழ்கள் அங்கு காணலாம். அதன் மூலம் புதிய நூல்கள் அறிமுகம், புதிய செய்திகள் அடுத்த கட்ட வாசிப்பு தளத்துக்கு வழிகாட்ட உதவும். இந்த ஒரு இடத்துல நான் சின்ன குறிப்புகள் சொல்ல விரும்புகிறேன். ஒரு காலத்தில் ஒரு லெண்டிங் library பாண்டிச்சேரியில் இருந்தது. விஸ்டம் லெண்டிங் லைப்ரரின்னு பேர். உள்ளே போக முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கும் எப்போ போனாலும். அங்கே ஒரு புத்தகம் வேணும்னா சொல்லி வச்சு வெயிட் பண்ணி வாங்க வேண்டியிருக்கும் படிக்கிறதுக்கு. இத்தனைக்கும் ஒவ்வொரு புத்தகம் வாசிப்புக்கும் காசு கொடுக்கணும் லெண்டிங் library. அதே போல் பாண்டிச்சேரியில் ரோமன் ரோலன் ஒரு library இருந்தது. நியூமன் லைப்ரரின்னு ஒரு library இருந்தது. நாங்கள் இருந்த காந்தி நகரில் ஒரு கவர்மெண்ட் library இருந்தது. இந்த லைப்ரரிகள்லாம் கூட்டம், உட்காரத்துக்கு சேர் கிடைக்காது, நின்றுக்கிட்டு இருப்போம். நம்ம படிக்கணும்னு நினைக்கிற புத்தகம் வேறு ஒருத்தவங்க கையில் இருக்கும், வெயிட் பண்ணுவோம். இந்த மாதிரியான நாட்கள் இப்போ ஒரு மெமரி கார்டில் தான் இருக்குது. நிதர்சனம் என்னன்னா, பாண்டிச்சேரியில் இப்போ டிகிரி வரைக்கும் படித்த பல பிள்ளைகள்கிட்ட போயிட்டு ரோமன் இந்த நம்மளோட பாண்டிச்சேரியோட, அதாவது கன்னிமாரா, சென்னை கன்னிமாரா மாதிரி பாண்டிச்சேரியில் ரோமன் ரோலன் library எங்கே இருக்குன்னு கேட்டால் நைன்ட்டி பர்சன்ட் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக தெரியாதுங்கிறது நான் உத்தரவாதமாக சொல்லக்கூடிய ஒரு வாதம். ஆனால் வருத்தமான செய்தி இது. அதனால் சின்ன பிள்ளைகளை ஐந்தாவது ஆறாவது வகுப்பு படிக்கும்போதே லைப்ரரிக்கு கூப்பிட்டு போய் பழக்குங்கங்கிறது எனது வேண்டுகோள். மாதம் ஒரு புத்தகம் என்ன ஒரு தலைப்பு. புதிய புத்தகம் வாங்கும் வழக்கம் உள்ள ஒரு பழக்கங்கிறது உன்னதமானது. மாதத்திற்கு ஒரு நல்ல புத்தகம் வாங்கலாம். பிரபலங்கள் சொன்ன புத்தகத்தை முதலில் நாம் ஒரு பக்கமாவது படித்து பின் வாங்கலாம். அதில் அடிக்கோடிட்டு படித்தல் நலம். ஏனெனில் அதை மறுவாசிப்பு செய்யும் போது ஒரு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல கவிதைகள் மீண்டும் மீண்டும் வாசிக்கும் போது அதன் வழியே நம் மனதில் புதிய சொற்கள் ஊறும். இப்படியாக தேர்ந்தெடுத்து நம் மனதை பிடித்தவை மட்டும் வாங்கினால் நமக்கு மட்டுமல்லாது நமக்கு பின்னால் வரும் நம் குடும்பத்தில் உள்ள வருங்கால சந்ததிகளுக்கும் அது வாசிக்க உதவும். வாசிப்பின் அடுத்த கட்டம்னா முதல் நிலையில் பிரபலங்கள் மற்றும் தெரிந்த புத்தகங்கள் வாங்கி பிறகு அடுத்த நிலைக்கு வழிகாட்ட ஆள் இருக்க மாட்டார்கள். நாமே சுயமாக தேர்ந்தெடுத்து படிக்கும் பக்கம் வந்துவிடும். புனைவிலிருந்து கொஞ்சம் கட்டுரைகள், மொழிபெயர்ப்பு பக்கம் தேடுதல் அதிகமாகும். நீ கற்றுக்கொள்ள தயாராக இருக்கும்போது உன் குரு உன் முன்னால் தோன்றுவார் என்பார்கள். அதுபோல் அடுத்த கட்ட வாசிப்பிற்கு தயாராக இருக்கும்போது சில வழிகாட்டல்கள் நமக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்தி நாம் நகரலாம். முக்கிய கட்டுரைகளை பத்திரப்படுத்தி வைக்கலாம். மீள் வாசிப்பு செய்ய உதவியாக இருக்கும். வசப்படுத்திய வாசிப்பு என்ன செய்யும்? மனம் எப்போதும் புத்துணர்வோடு இருக்கும். ஒவ்வொரு நாளும் மனதை ஒருநிலைப்படுத்தி வாசிக்கும் போது மனதி அமைதி அதிகரிக்கும், சிந்தனை விரிவாகும். வாழ்வியல் சிந்தனையுடனான தத்துவங்கள் புதிய மனமாற்றத்தை ஏற்படுத்தும். நல்ல வரிகளோடு எண்ணங்களை மனது அசைப்போடும். வாசிப்பு என்பது ஒரு அலைதல், உடலால் அல்ல, நம் மனதால்.
ஒருபோதும் நிறைவு செய்துவிட முடியாத அலைச்சல் அது. ஆத்மாவால் நிகழ்த்தி கொள்ளும் பயணம் என ஒரு எழுத்தாளர் எழுதியிருப்பார். அறிவுத்தேடலை இன்றிலிருந்தே ஆரம்பிப்போம் என்ற சூளுரையுடன் நாம் பிப்ரவரி மாதம் படிப்போம் வாங்க, வாசிப்போம் வாங்க. வாசிப்பு சுவாசிப்பு போல இருக்க வேண்டும். அது வெளியில் தெரியாமல் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். வாங்க படிக்கலாம், சேர்ந்து படிப்போம், நிறையா படிப்போம். நம்ம பிள்ளைங்களுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணுவோம். என்னடா திடீர்னு நம்ம வீட்டில் ஒருத்தர் ஒரு புத்தகத்தை கையில் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறாரே, ஃபோனை நோண்டாமல் இருக்கிற ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்துவோம். வாழ்க வளமுடன்.